ஹாய், இந்த வீடியோவில் வந்து காம்ப்ளிகேட்டட் டெக்ஸ்ட்டை வந்து எப்படி நம்ம வந்து ஈஸியாக எப்படி சேஞ்ச் பண்ணுறது எக்ஸல்னு பார்க்கலாம். என்கிட்ட வந்து இங்கே டேட்டா இருக்குது. நான் வந்து இந்த டேட்டாவை காப்பி பண்ணிக்கிறேன். இந்த டேட்டாவை காப்பி பண்ணிட்டு நான் எக்ஸலில் பேஸ்ட் பண்ணுறேன். நான் காப்பி பண்ண டெக்ஸ்ட்டை வந்து பேஸ்ட் பண்ணுறேன். என்ன ஆகுது நீங்களே பாருங்கள். இங்கே பார்த்தா பேஸ்ட் பண்ண வந்து டேட்டா வந்து ஃபுல்லாக மிக்ஸ் ஆயிருக்கு, ஃபார்மேட்லேயே இல்லை. இந்த காம்ப்ளிகேட்டட் டெக்ஸ்ட்டை வந்து எப்படி ஈஸியாக நார்மல் ஃபார்மேட்டுக்கு எப்படி சேஞ்ச் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். சேஞ்ச் பண்ணுறதுக்கு வந்து ஹோம் டேபுக்குள்ளே இருக்கிற எடிட்டிங் குரூப்புக்குள்ளே கிளியர்னு ஆப்ஷன் இருக்கும். இதை வந்து ஒரு வாட்டி கிளிக் பண்ணுறேன். கிளிக் பண்ணால் இங்கே பார்த்தாக்கா கிளியர் ஃபார்மேட்ஸ்னு ஒரு ஆப்ஷன் இருக்குது. இதை நான் வந்து ஒரு வாட்டி கிளிக் பண்ணுறேன். ஸோ ஜஸ்ட் ஒரு வாட்டி கிளிக் பண்ணாலே நம்மளோட காம்ப்ளிகேட்டட் டேட்டா வந்து ஈஸி ஃபார்மேட்டுக்கு சேஞ்ச் ஆயிருச்சு. இந்த டெக்ஸ்ட்டை யூஸ் பண்ணி நம்ம எப்படி வேணாலும் சேஞ்சஸ் பண்ணிக்கலாம். இந்த கிளியர்ல இருக்கிற ஆப்ஷன்ஸ் எல்லாமே எக்ஸ்பிளைன் பண்ணதுக்கு என்கிட்ட வந்து இங்கே சேல்ஸ் ரிப்போர்ட் இருக்கு. இதை வச்சு என்னென்ன ஆப்ஷன்ஸ் எப்படி எப்படி யூஸ் பண்ணுறதுன்னு பார்த்துடலாம். இந்த டேட்டாவை செலக்ட் பண்ணிக்கிறேன். செலக்ட் பண்ணிட்டு கிளியர் ஆப்ஷன்ஸ்குள்ளே போனால் ஃபர்ஸ்ட்ல இருக்கிற ஆப்ஷன் வந்து கிளியர் ஆல். கிளியர் ஆல் கொடுத்தா இங்கே இருக்கிற கண்டென்ட்ஸ் எதுவாக இருந்தாலும் எல்லாமே டிலைட் ஆகும். அது கொடுத்து பார்க்கலாம். இங்கே பார்த்தா கம்ப்ளீட்டாக டேட்டாவை ஃபுல்லாக ரிமூவ் பண்ணிருச்சு. நெக்ஸ்ட் ஆப்ஷன் என்ன இருக்குன்னு பார்க்கலாம். நெக்ஸ்ட் ஆப்ஷனில் வந்து கிளியர் ஃபார்மேட்ஸ்னு இருக்கு. மேலே இருக்கிற டேட்டா வந்து கீழே பேஸ்ட் பண்ணிட்டு அந்த டேட்டாவை வந்து செலக்ட் பண்ணியிருக்கேன். இப்போ வந்து எனக்கு இந்த ஃபார்மேட்ஸ் எல்லாமே ரிமூவ் பண்ணணும். பட் எனக்கு வந்து டெக்ஸ்ட் மாத்திரம் அப்படியே இருக்கணும். இங்கே இருக்கிற டேட்டா வந்து அப்படியே இருக்கணும். பட் இந்த எக்ஸ்ட்ரா கலர்ஸ் இந்த டெக்ஸ்ட் எல்லாமே ரிமூவ் பண்ணோம்னா அதுக்கு வந்து வேற ஆப்ஷன் சூஸ் பண்ணலாம். நான் வந்து கிளியருக்குள்ளே போயிட்டு இங்கே இருக்கிற கிளியர் ஃபார்மேட்ஸ்னு இருக்குல்ல, இந்த ஆப்ஷனை சூஸ் பண்ணுறேன். கிளியர் ஃபார்மேட் சூஸ் பண்ணால் டேபிள்குள்ளே இருக்கிற எல்லா ஃபார்மேட்ஸும் ரிமூவ் பண்ணிடும். ரிமூவ் பண்ணிட்டு ஜஸ்ட் நார்மல் டெக்ஸ்ட்டுக்கு வந்து கன்வெர்ட் பண்ணி கொடுத்துரும். நெக்ஸ்ட் ஆப்ஷனில் எனக்கு டேட்டா எல்லாமே டிலீட் பண்ணணும், பட் எனக்கு ஃபார்மேட் வந்து சேஞ்ச் ஆகாமல் இருக்கணும்னா அதுக்கு என்ன பண்ணுறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு வந்து ஃபர்ஸ்ட் நான் டேட்டாவை செலக்ட் பண்ணிக்கிறேன். செலக்ட் பண்ணிட்டு கிளியருக்குள்ளே போனால் இங்கே வந்து கிளியர் கண்டென்ட்ஸ்னு ஒரு ஆப்ஷன் இருக்குது. நான் கிளியர் கண்டென்ட்ஸ் கொடுத்தா என்ன ஆகும்னா டேட்டா வந்து டிலேட் ஆயிரும். டேட்டா வந்து டிலேட் ஆயிடுச்சு. இப்போ வந்து டேட்டா மட்டும் தான் டிலேட் ஆகும். பட் ஸ்டில் என்கிட்ட வந்து உள்ளே இருக்கிற ஃபார்மேட் வந்து அப்படியே தான் இருக்கும். நான் வந்து எந்த டேட்டா என்ட்ரி பண்ணாலும் ஆட்டோமேட்டிக்காக அதே ஃபார்மேட்டுக்கு சேஞ்ச் ஆயிரும். டெஸ்ட் பண்ணி பார்க்கலாம். இப்போ இங்கே பார்த்தா நான் டேட்டா என்ட்ரி பண்ணும்போதும் ஆட்டோமேட்டிக்காக அதில் இருக்கிற பழைய ஃபார்மேட்டுக்கு ஆட்டோமேட்டிக்காக சேஞ்ச் ஆயிடுச்சு. நெக்ஸ்ட்டு கிளியருக்குள்ள என்ன ஆப்ஷன் இருக்குன்னு பார்க்கலாம். நெக்ஸ்ட்டு இருக்கிற ஆப்ஷன் வந்து கிளியர் கமெண்ட்ஸ், Clear hyperlinks ரெண்டுமே ஒரே மாதிரி தான் ஒர்க் ஆகும். அதுக்கு ஒரு எக்ஸாம்பிள் பார்த்துடலாம். இங்கே பார்த்தா நான் என்ட்ரி பண்ண எல்லாத்துக்குமே வந்து ஹைப்பர் லிங்க் கிரியேட் ஆயிருக்கு. மவுஸ் கர்சரை இங்கே மூவ் பண்ணால் நீங்கள் பார்க்கலாம், கர்சர் வந்து சேஞ்ச் ஆகுது. இதை நான் கிளிக் பண்ணால் இது வந்து வெப்சைட்டுக்கு கனெக்ட் ஆகும். எனக்கு வந்து எந்த லிங்க்ஸுமே வந்து எக்ஸல்லேருந்து எக்ஸ்டர்னல் லிங்க்குக்கு கனெக்ட் ஆகக்கூடாது. அந்த சுச்சுவேஷனில் வந்து நான் வந்து என்ன பண்ண போகிறேன்னா இந்த டெக்ஸ்ட் எல்லாமே செலக்ட் பண்ணிட்டு இங்கே இருக்கிற கிளியருக்குள்ளே போயிட்டு Clear hyperlinks நான் கிளிக் பண்ணால் கனெக்ட் ஆகிருக்கிற லிங்க்ஸ் எல்லாமே ரிமூவ் ஆயிரும். இப்போ வந்து லிங்க்ஸ் எல்லாமே ரிமூவ் ஆயிடுச்சு. என்னோட கர்சர் வந்து இப்போ சேஞ்ச் ஆகாது. இதை வந்து நான் செலக்ட் பண்ணதுக்கு ஈஸியாக இருக்குது. இப்போ நான் கிளிக் பண்ணால் டெக்ஸ்ட் எல்லாமே வந்து நார்மலுக்கு கன்வெர்ட் ஆயிருக்கு. ஸோ ஹைப்பர் லிங்க்ஸ் எல்லாமே ரிமூவ் ஆயிருக்கு. செல்ஸ் எல்லாமே வந்து நார்மலாக செலக்ட் பண்ண முடியுது. எதுவுமே வந்து வெப்சைட்டுக்கு கனெக்ட் ஆகல. ஸோ இந்த வீடியோவில் வந்து எப்படி நம்ம வந்து காம்ப்ளிகேட்டட் டெக்ஸ்ட் வந்து சிம்பிள் டெக்ஸ்ட்டுக்கு மாற்றுறதுன்னு பார்த்தோம். அது கூடவே வந்து ஃபார்மேட்டை மாத்திரம் வச்சுட்டு டெக்ஸ்ட்டை டிலீட் பண்ணுறது பார்த்தோம். இல்லை டெக்ஸ்ட்டை மாத்திரம் வச்சுட்டு ஃபார்மேட்ஸ் எல்லாமே எப்படி டிலீட் பண்ணுறதுன்னு பார்த்தோம். நெக்ஸ்ட் வீடியோவில் வந்து இதே மாதிரி ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான டாப்பிக்கோட உங்களை மீட் பண்ணுறேன். பாய்.